என்ன மீன் இது? இது மீனே இல்லையா? நாகரிகமாக எப்படி நடக்கிறது இப்படியா?
அவட்டு நிற்கிற சாமான போட்டு விட்டுருவாங்க.
சி, இவ்வளோ மணலை கொண்டு இங்கே கொட்டி வச்சிருக்கீங்கடா.
உங்க நண்டை பற்றி
ஃப்ரெஷ் இறால், ஃப்ரெஷ் இறால்.
பாப்போம், முல்லைத்தீவில் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இறால் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பாலைவனம் மாதிரி இருக்கு, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா வெறும் தண்ணி. வீடியோக்கள் என்னமோ போட்டிருக்காங்க, ஆனால் என்னன்னு தான் தெரியல.
கலாச்சாரத்தை பேணுவோம், நாகரிகமாக நடப்போம்.
என்ன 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 போட்டிருக்கு
ஓகே, thank you.
என்ன போட்டிருக்காங்க? கலாச்சாரத்தை பேணுவோம், நாகரிகமாக நடப்போம். நாகரிகமாக எப்படி நடக்கிறது இப்படியா? அண்ணா ஒரு அடிக்கு ஒரு அடி நடக்கணும், அதான் நாகரிகமாக நடக்கிறது.
அப்படியா?
காமெடி காமெடி காமெடி.
காமெடி அப்படி போடுங்க.
கடலை பார்த்தீங்களா? ஓ கடல் மாதா, இந்த அபிலையை ஏத்துக்க.
ஓ கடல் மாதா, இந்த அபலையை ஏத்துக்க.
என்னண்ணா ஒரு டிப்பர் மணல் நமக்கு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு விற்கிறானுங்க. இந்த இவ்வளோ மணல் கிடக்கீங்க, யாருக்குமே பொறுப்பு இல்லை. சி, இவ்வளோ மணலை கொண்டு இங்கே கொட்டி வச்சிருக்கீங்கடா.
உங்க நண்டை பற்றியா?
எங்க நண்டு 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 நண்டு, ஓ ஓ ஓ ஓ ஓ நண்டு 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 பார்த்தீங்கன்னா அப்படியே கரைக்கு வந்து போகுது அலையோட.
வா
ஆனால் பிடிக்க தான் முடியல. இந்த அங்கே பார்த்தீங்கன்னா நண்டு கரையில் நிற்கிது. நம்ம ஓடி போய் நண்டை பிடிப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். யா, ஓடு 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 ஓடுது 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 ஓடுது, எல்லாம் என்னை பார்த்துட்டு ஓடுது. எங்க போனாலும் கூட வருவேன். இந்த பக்கம் பார்த்தா பாலைவனம் மாதிரி இருக்கு, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா வெறும் தண்ணி. இப்படி இருந்தால் அதுக்குள்ள என்னமோ இருக்குண்டுவாங்களே, ஒன்றும் இல்லையா? இப்போ மட்டும் எனக்கு இந்த அலையோட ஒரு ரத்னக்கல் ஒன்று கிடச்சிச்சுன்னு வைங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் அந்தமானில் சொந்தமான ஒரு தீவா வாங்கி செட்டில் ஆயிடுவேன்.
பெரிய சோழர் பரம்பரை.
ஆனால் அந்த இதைத்தானே நான் சொல்லுவாங்க, என்ன மீன் இது? இது மீனே இல்லையா? இது என்னமோ சொல்லுவாங்க. ஒரு நண்டோட பாடி ஒன்று இருக்கு.
நான் உள் பாடி சொல்லலடா, ஒரு ஆள் பாடி சொன்னேன்.
So sad.
ஆயிரம் சூரியன் சுட்டாலும்
பாடு
அடிக்கிற வெயில் கொளுத்துது. முல்லைத்தீவு கடல்ல
கட்டிய கை வச்சுதான் தெரியும் கொல்ல கொல்லன்னு.
வெயிலே குளிச்சாச்சு. இப்போ எங்கே போகிறோன்னா
போட்டு போடுங்க ஆளு நிமிஷத்துக்கு பாரு.
ஆனால் முள் இல்லாத மீன் நான் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி நான் மீன்
முள் இல்லாம உங்களுக்கு சின்ன பிள்ளைகள் கடைசி வரைக்கும் வந்த விலைக்கு தர மாட்டான் மௌனியாவில்.
அது என்ன மீன்?
என்ன வேணும்னா சொன்னீங்க?
ரெண்டாயிரம் கருப்பு, ஆயிரத்தி இரநூறு வெள்ளை,
ஓ நண்டவளா?
இதான் கருப்பு நண்டு.
ஆயிரத்தி இருநூறு
சரி, ஒரு கிலோ நண்டை போடுங்களா?
எப்படி இருக்கு?
ஒரு கிலோ நண்டாம் போடுங்க. சுரேஷண்ணா
அண்ணா சின்ன பழைய பழைய பட்டிக்கு இருந்து கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு வந்தீங்கன்னா
ஐஸ் போடக்கூடாது,
ஐஸ் போடக்கூடாது.
சின்னதமாக போவா.
அது உயிரோட இருக்கும்.
அப்படியே உயிரோட இரு.
சரி, ஒரு கிலோ
ஆள் உயிரோடான் இருப்பேன்.
இதை நான் கழிந்து வந்து
அவட்டு நிற்கிற சாமானை போட்டு விட்டுருவாங்க.
எல்லா நண்டும் உயிரோடு தான் இருக்காண்ணா.
முழு நாட்டும் உயிரோட இருக்குது. ஃப்ரெஷ் இறால், ஃப்ரெஷ் இறால்.
பாப்போம் முல்லைத்தீவில் ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இறால் கொடுக்குறாங்க.
இதை விட
எது என்ன என்ன சாமான் திறந்து காட்டுங்க பாப்பா.
திறந்து காட்டணும். ஆ, இது என்ன மீன் இது?
தாய் ஆயிரத்தி இருநூறுவா போட்டு தரலாம்.
அது சரி.
இதுலேயும் ஒரு கிலோ
வவுனியாவில் இந்த விலைக்கு தர மாட்டான் உங்களுக்கு.
இது ஓகே, இது ஓகே. அது பால் அப்படி தான் போகுது.
இறால் இந்த இறால் தர மாட்டான். இந்த இந்த சைஸ் இறால் நீங்கள் அந்த விலைக்கு எடுக்க மாட்டீங்க.
இது ஒரு கிலோ, இது முக்கால் கிலோ, இது அரை கிலோ, இது ஒரு கிலோ, நண்டு ஒரு கிலோ.
பதினெட்டு
அவ்வளவுமே ஐயாயிரம் ரூபா.
தொழில் இல்லை.
ஆ
இப்போ மீன்கள் குறைய வேண்டிய இதை வச்சு செய்யலாம்.
ஆ சரி சரி.
நண்டா.
நண்டு அண்ணா வரேண்ணா, நன்றி நன்றி.
உதா இடைக்க தண்ணி நினைச்சு கொள்ளுங்க.
ஓ நண்டையா? சரி சரி.
தண்ணி சா தெளிச்சிடுவோம். சுடு தண்ணியில் வந்து குளிர் தண்ணியை தெளிக்கும். அதுக்காக கூழ் தண்ணி ஊற்றக்கூடாது.
ஆ சரி.
வரட்டா.